இந்த மாதிரி ஒல்லியாக இருக்கிற என்னோடய பாடியை எப்படி நான் 10 கிலோ வெயிட்டை ஏற்றி இந்த மாதிரி ஒரு சூப்பரான லுக்கு கொண்டு வந்தேன், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எனக்கு வந்து கமெண்டில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நோஃபேபை பற்றியும் அதுக்கப்புறம் வெயிட் கெயினை பற்றியும் வீடியோ போடுங்கன்னு. நோஃபேபை பற்றி நான் வீடியோ போடணுன்னா இப்போது யூடியூப்பில் அதுக்கப்புறம் நெட்டில் எல்லாம் சொல்கிற இந்த விஷயத்தை பற்றி நான் வந்து ஆப்போசிட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். நோஃபேபை பற்றி இல்லாட்டி மாஸ்டர்பேட் பண்ணுறதை பற்றி நான் ஒரு டீட்டெயிலான வீடியோ போடணுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறேன் அதை பற்றி நான் சொல்கிறேன். வெயிட் கெயினை பற்றி சொல்லணுன்னா, எங்கள் அப்பாவோட ஜெனட்டிக் மாதிரியே நான் ரொம்ப ஒல்லியாக இருந்தேன். எங்கள் அப்பாவும் ஒல்லியாக இருந்தார். அப்போ எங்கள் அப்பா எப்போவுமே சொல்லுவார், நீ எவ்வளோ சாப்பிட்டாலும் உனக்கு வந்து வெயிட் கெயின் ஆகாது, நீ வேணால் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. எந்த ஒரு ஷாப்பில் போய் ட்ரெஸ் வாங்கினாலும் எனக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸை வந்து எப்போயுமே தைக்கிற இடத்துல கொடுத்து எப்பயுமே ஷேப் பண்ணி தான் நான் போடுவேன். இது வந்து எனக்கு ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, நான் வந்து ஜிம்முக்கு போக ஆரம்பித்தேன். +2லேருந்து ஜிம்முக்கு போயிட்டுருந்தேன். +2ல் ஜிம்முக்கு போய் அதுக்கப்புறம் போகும்போது இவங்கெல்லாம் இந்த மாதிரி இப்படி சாப்பிடு, அப்படி சாப்பிடு, இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து என்னடா இவங்க இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, இதெல்லாம் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இங்கே தான் ஒரு பிரச்சனையே. இவங்க வந்து இதை சாப்பிடு அதை சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளோ அளவு சாப்பிடணும், இல்லாட்டி எவ்வளோ சாப்பிடணும், அந்த மாதிரி ஒரு விஷயத்த ப்ராப்பராக நமக்கு சொல்லி தர்றது கிடையாது. அவங்க வந்து 10 முட்டை சாப்பிடு அப்படின்னு ஒரு 5 பேருக்கு முன்னாடி அப்படி சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு டைப்பில் தான் டயட் எடுக்க முடியும். சிலவங்களுக்கு வந்து முட்டை பிடிக்காது, சிலவங்களுக்கு வந்து 5 முட்டை தேவையில்லை, சிலவங்களுக்கு வந்து ஒரு 10 முட்டை சாப்பிட்டா கூட ப்ரோட்டீன் ஹிட் பண்ண முடியாது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறனால தான் நமக்கு வந்து பாடி ஒரு மாதிரியாக இருக்குது. இதை வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இதை புரியறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 4 வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கே புரியுது, ஓ இப்படியெல்லாம் பண்ணாதான் உடம்பு வருமா அப்படின்னு. இந்த வீடியோவில் ஒல்லியான பையனும் பொண்ணுக்கும் ஹெல்த்தியான வழியில் எப்படி வெயிட் கெயின் பண்ணலாம் அதை பற்றி தான் நான் சொல்லித்தர போகிறேன். அதுவும் என்னோட ரியல் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் சொல்லித்தர போகிறேன். ஃபஸ்ட் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம எல்லாருக்குமே குட்டியான வயிறு தான் இருக்கும். இந்த வயிறில் இவ்வளோ சாப்பாடு நம்மளால் சாப்பிடவே முடியாது. அப்போது என்ன பண்ணணும்? பசிக்கணும். நமக்கு பசிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்கள், நமக்கு வந்து ஜூஸ் மாதிரி இல்லாட்டி ஷேக் வந்து குடிக்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் மிக்சியில் போட்டு ஷேக் பண்ணி குடிக்கும்போது ஈஸியாக உங்களுக்கு குடிக்க முடியும். அதுதான் நான் பண்ணேன், ஷேக் குடிக்கலாம். ஆனால் இந்த ஷேக்கை வந்து குடிச்சிட்டு நம்ம வந்து உடம்பு ஏறுமா அப்படின்னு பார்த்தா உடம்பு ஏறாது. அதுக்கு தான் நம்ம ஹோம் ஒர்க் அவுட் பண்ணணும். ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட கண்டிப்பாக டைம் இருக்கும். அந்த டைமில் ஹோம் ஒர்க் அவுட் நல்லா பண்ணி ஒரு 1.5 மணி நேரம் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு பசிக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த பசிக்கிற அந்த டைமில் இந்த மாதிரி ப்ரோட்டீன் ஷேக், அதை வந்து நீங்கள் ப்ரோட்டீன் பவுடர் வாங்கலைனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து எக் அப்புறம் இந்த ஷேக், ஓட்ஸ் இதெல்லாம் போட்டுட்டு நமக்கு ப்ரோட்டீன் இல்லாமல் கூட பண்ணலாம். ஆனால் ப்ரோட்டீன் பவுடர் வந்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. ஏன்னா நம்மளை மாதிரி குட்டி வயர் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக ப்ரோட்டீன் ஹிட் பண்ணுறதுக்கு ப்ரோட்டீன் பவுடர் நம்மளை ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் முட்டை தான் நமக்கு லோ பட்ஜெட்டில் ஈஸியாக ப்ரோட்டீன் ஹிட் பண்ண முடியும். இது ஏன் நான் ப்ரோட்டீன் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன் அப்படின்னா, நம்ம எல்லாருமே குண்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சாப்பாடு எடுத்து ரசத்தில் பிழிஞ்சு அடிக்கிறவங்க தான் நம்ம எல்லாருமே. ஆனால் அந்த தப்பை மட்டும் நீங்கள் பண்ணிடாதீங்க. ஏன்னா அப்போ வந்து உடம்பு கார்பு தான் ஏறுது. இந்த கார்பில் உடம்பு வந்து பார்க்குறதுக்கு நல்லா ஷேப்பாக இருக்காது, இல்லாட்டி அந்த மசில் வந்து வளர்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இதுவே நம்ம வந்து ப்ரோட்டீன் இருக்கிற ஃபுட்டை அதிகமாக சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் சாலட், கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்னால் உடனே அதிகமாக விலை அதிகமாக இருக்கிறது இல்லை, விலை கம்மியான ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டு அதுக்கப்புறம் கார்பை சாப்பிட்ணும். அப்போ இந்த கார்ப் நமக்கு வந்து எப்பவுமே தேவை தான். ஏன்னா ஒல்லியாக இருக்கிற பசங்களுக்கு கார்ப் அதிகமாக சாப்பிட்ணும். அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அளவு இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ப்ரோட்டீனோட அளவு டெய்லி வந்து ஒரு 4 முட்டை இந்த மாதிரி சாப்பிட்ணும். இந்த மாதிரி ஷேக் பண்ணி குடிக்கணும். இதுதான் ஃபஸ்ட் வழி. அதுலேயும் ஒரு நாளில் 2 தாட்டி ஷேக் அடித்து குடிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அடித்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை டைம் இல்லைன்னா காலையில் ஒரு ஷேக் அடிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் அதை வந்து தண்ணி ஊற்றி டைலூட் பண்ணிவிட்டு ஷேக் பண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் உங்களுக்கு உங்களோட ஒயர் வந்து குட்டி ஒயரில் அவ்வளோ ஃபுட்டு வந்து ஏறும். இதெல்லாம் பண்ணுறதுக்கு என்னால் கொஞ்சம் கூட முடியாது, என்னால் நான் ரெண்டே ரெண்டு ஒரு நாளில் 2 தாட்டி தான் சாப்பிடுவேன் அப்படின்னு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை போய் பாருங்கள். டாக்டர்கிட்ட போய் சொல்லுங்கள், எனக்கு வந்து பசிக்கலை, இதுவும் ஒரு நோய் தான். இந்த நோயை வந்து ஈஸியாக டாக்டர் வந்து ஒரு டேப்லெட் இல்லாட்டி ஏதாவது டானிக் இந்த மாதிரி கொடுத்து மாற்றிடுவாங்க. இது மாற்றினதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஒரு வே ஓப்பன் ஆகும். ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது இல்லாட்டி காலேஜ் கேண்டீனில் ஏதாவது சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்க, காலையில் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தப்பு நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான். ஏன்னா கண்டிப்பாக காலையில் வந்து நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம் அதில் தான் நம்மளோட மெமரி, நம்ம இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தோம், அப்போ நம்ம ஆர்கன்ஸுக்கு எல்லாம் சாப்பாடு ப்ரோட்டீன் இதெல்லாம் வேணும். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க, லஞ்சு சாப்பிட்லனாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் ஒரு மீல் எடுங்க. இந்த மாதிரி நான் குண்டாகிறதுக்கு 5 தாட்டி சாப்பிட்ருந்தேன். ஆனால் எல்லாருக்கும் 5 தாட்டி சாப்பிட முடியுமா? முடியாது. அதனால 4 தாட்டி நீங்கள் சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், அவங்களோட குட்டி வயராக இருக்கும். அப்போ சிலவங்க வந்து இப்போ என்னோடய ஃப்ரெண்டு வந்து இருக்கான், அவன் பார்க்குறதுக்கு கொஞ்சம் குண்டாக இருப்பான். அவன் ரெண்டே ரெண்டு மீல் தான் எடுக்கிறான், ஜிம்முக்கு போகிறான். எனக்கு 2 மீலில் அவ்வளோ சாப்பிட்றதுக்கு முடியாது, அப்படியே வாந்தி எடுத்துருவேன்.
வாந்தி எடுக்கிறனால நமக்கு ஃபுட்டு வேஸ்ட்டு தான். அப்போ நம்ம எப்படி லோ பட்ஜெட்டில் பிளான் பண்ணுறோம். அதுக்கப்புறம் சிக்கன் வந்து ஈஸியாக நம்ம மசில் வந்து ரொம்ப பில்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. அப்போ அதை நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ப்ரோட்டீன் ஒரு லிஸ்ட்டை வந்து கூகுளில் எடுத்துகிட்டு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த சாப்பிட்லாம். வெஜிடேரியனாக இருந்தாலும் அவங்களுக்கும் ப்ரோட்டீன் இருக்குது, ஆனால் ரிசல்ட் வந்து கம்மியாக இருக்கும். அதை நீங்கள் அதெல்லாம் பயப்பட வேணாம். நிறையா பேர் வெஜிடேரியன் சாப்பிட்டே சூப்பரான பாடி வந்திருக்கு, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கிடையாது. அப்போ அதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நோட்டீஸ் பண்ணணும். இனி செகண்ட் ஸ்டெப் என்னென்னா ஜிம்முக்கு போகணும். அதுவும் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜிம்முக்கு போகணும். பக்கத்தில் இருக்கிற ஜிம்முக்கு ஏன் போகணும் அப்படின்னா, நமக்கு வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு அவ்வளோ வந்து கஷ்டம் இருக்காது. இதுவே ஒரு சூப்பர் ஜிம்மு என் டவுனில் இருக்குது, அங்கே தான் நான் போவேன், இல்லாட்டி போக மாட்டேன் அப்படின்னா அவ்வளோதான், நம்ம அங்கே போகிறது கம்மியாயிரும். வாரத்தில் 5 நாள் இங்கே பக்கத்தில் இருக்கிற ஜிம்முக்கு போகிறோன்னா தூரத்தில் இருக்கிற ஜிம்முக்கு நம்ம போக மாட்டோம். இதுதான் ரெண்டாவது நான் சொல்ல போகிறது. ஜிம்முக்கு போகிறதுக்கு பணம் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஜிம்முக்கு போகணும். ஜிம்முக்கு போகும்போது ஒவ்வொரு மசில் நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறோம். இதனாலேயே நம்ம சாப்பிட்ற ப்ரோட்டீன் ஹை ஃபுட்டெல்லாம் ஃபேட்டாக ஸ்டோரேஜ் ஆகாமல் மசிலாக ஸ்டோரேஜ், மசில் பில்ட் பண்ணி பார்க்குறதுக்கே ஒரு ஜிம் பாடி மாதிரி ஆயிரும். அதனாலேயே ட்ரெஸ் எல்லாம் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிக்கணும், இதெல்லாமே கன்சிஸ்டண்ட்டாக பண்ணாதான் இது எப்படின்னா ஒரு 6 மாதம் இல்லாட்டி ஒரு வருஷத்துக்கு இது விடாமல் பண்ணாதான் சூப்பரான பாடி வரும்.